நாம தியானித்ததும் ஆண்டவருடைய வார்த்தைகள் தான். இப்போ நாம முக்கியமா ஃபைனல் இந்த ஜெப நேரத்துல ஒரு நல்ல தகவலை, நல்ல ஆலோசனையை ஆண்டவரிடத்துல நாம் பெற்று அதை கேட்க போகிறோம். ஒரு வசனத்தை யாராவது ஒருவர் வாசிங்க. மத்தேயு 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் ஒருவர் படிங்க. மத்தேயு 8:22. மத்தேயு 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.
அதற்கு இயேசு,
அதற்கு இயேசு,
மரித்தோர் தங்கள் மரித்தோரை
மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும்,
அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா என்றார்.
நீ என்னை பின்பற்றி வா என்றார். அல்லேலூயா. மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா என்றார். இப்போ ஆண்டவர் எப்போதுமே தன்னுடைய சீடர்களை அல்லது தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம என்னை நீ பின்பற்றி வருவதானா வா. சும்மா அது இருக்கு இது இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன், இதை முடிச்சு வந்துடுறேன், அப்படி முடிச்சு வந்துடுறேன், இப்படி முடிச்சு சபைக்கு வரேன், இந்த பக்கம் ஒரு வேலை இருக்கு, இதை முடிச்சுட்டு நான் அடுத்த வாரம் வரேன், அப்படிலாம் இருக்கக்கூடாது. தேவனை பின்பற்றுகிற விஷயத்திலே அல்லேலூயா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது. இயேசுவை நான்கு விதமான கூட்டம் பின்பற்றி போனார்கள். அல்லேலூயா. இயேசுவை நான்கு விதமான கூட்டம் பின்பற்றி போனார்கள். அதுல ஒரு விதமான கூட்டம் யாருன்னா, இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்வார், 5 அப்பம் 2 மீன்களை கொண்டு 5000 பேருக்கு சாப்பாடு கொடுப்பார், அந்த சாப்பாட்டை சாப்பிடலாம், அற்புதம் செய்வார், வேடிக்கை பார்க்கலாம், பிசாசை துரத்துவாரு, சிரிக்கலாம், வேடிக்கை பார்க்கலாம். அதுக்காக ஒரு கூட்டம் அவருக்கு பின்னாலேயே போச்சு. இன்னும் ஒரு கூட்டம் அவருக்கு பின்னாலேயே போச்சு. அது என்ன கூட்டம்னாக்கா, அவரை குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் போச்சு. இவரு மதத்தினுடைய வேதங்களுக்கு, யூத மதத்தினுடைய வேதங்களுக்கு விகற்பமா செயல்படுறாரா, அதை குற்றம் கண்டுபிடிச்சு அவர் மேல வழக்கு தொடரலாம், அவரை குற்றவாளியா தீர்க்கலாம் அப்படின்னு அவரை குற்றம் கண்டுபிடிப்பதற்காகவே அவருக்கு பின்னால ஒரு கூட்டம் போச்சு.
எத்தனை கூட்டம் இப்ப சொல்லியிருக்கேன்? ரெண்டு கூட்டம். என்ன ஒரு கூட்டம் இருந்துச்சு, அது என்னன்னா, இன்னொரு கூட்டம் இயேசுடைய மாஸ் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஜனங்க அப்படியே பின்னால போயிட்டே இருப்பாங்க. ஒன்றும் அதுல அவங்க வந்து ஆண்டவரை ஏற்றுக்கவும் மாட்டாங்க, விசுவாசிக்கவும் மாட்டாங்க, ஆண்டவரை பின்பற்றவும் மாட்டாங்க. சும்மா அவருக்கு பின்னால போயிட்டே இருப்பாங்க. அதாவது எந்த ஒரு மாற்றமும் இல்லாத கூட்டம், எந்த ஒன்றுமே விளங்காத கூட்டம். இந்த ஒண்ணு திரும்பி திரும்பி பார்த்துட்டு பார்த்துட்டு பாரு சிரிச்சுக்கிட்டு, அந்த மாதிரி ஒரு கூட்டம் போச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் ஒரு கூட்டம் இருந்துச்சு, நாலாவது ஒரு கூட்டம். அந்த நாலாவது கூட்டம் தான் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற கூட்டம். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற கூட்டம். பின்பற்றுதல் என்றாலே என்ன அப்படின்னா, அவருக்கு பின்னே செல்கிற பிள்ளைகள் மாத்திரமல்ல, அவருடைய காரியங்கள் அவர் என்ன விரும்புகிறாரோ அதை பற்றி கொண்டு அவருக்கு பின்னாலே போகிறவர்கள், அவரை முழு மனதோடு பற்றி கொண்டவர்கள், அவருடைய வார்த்தைகளை பற்றி கொள்ளுகிறவர்கள், அவருடைய வசனத்தை பற்றி கொள்ளுகிறவர்கள், அவருடைய உபதேசங்களை பற்றி நடக்க விரும்புகிறவர்கள், அவரையே விசுவாசிக்கிறவர்கள், அவருடைய வழிகளிலே நடக்க ஆசைப்படுகிறவர்கள், அவர் சொல்லுகிற போதனையின்படி தேவனுடைய ராஜ்யத்தை விசுவாசிக்கிறவர்கள், விரும்புகிறவர்கள், இவங்க தான் அவரை பின்பற்றுகிறவர்கள். அல்லேலூயா. ஆண்டவர் இங்க ஒரு வார்த்தையை சொல்றாரு, நீ என்னை பின்பற்றி வா. அல்லேலூயா. நீ என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்றார். இன்னைக்கு அநேகர் எப்படி இருக்காங்க? அவரை முழு மனதோடு பின்பற்றுகிறவர்களா அப்படின்னா இல்ல. ஏதோ ஒரு காரியத்தை ஏதோ ஒரு விஷயத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. சிலர் அற்புத அடையாளங்கள் என் வாழ்க்கையில நடக்கணும்னு இயேசுகிட்ட வராங்க. சிலருக்கு ஏதோ ஆண்டவர் ஒரு அதிசயம் செஞ்சாரு, வாரத்துல ஒரு முறை போய் அந்த பாட்டுக்கிட்டலாம் சந்தோஷமா கேட்டுட்டு வருவோம், அப்படி ஒரு கூட்டம் வராங்க. அல்லேலூயா. இன்னொரு கூட்டம் இருக்காங்க, நம்ம சர்ச்சுக்கு போகலன்னா பேய் வெளியில பிடிச்சிருவோம், பேய் சண்டை போடுவானோ, அதனால சர்ச்சுக்கு போய் வந்துடுவோம், எப்படியோ சர்ச்சில் போய் உக்காந்து ஒரு மூலையில தூங்கிட்டாலும் வந்துடுவோம், அப்படி வர்ற கூட்டம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப பாருங்க, ரெண்டு பாட்டியம்மா வெளியில போய் துரத்தின்னு வந்து உள்ள உட்கார வச்சிருக்காங்க. என்ன ஏதோ வந்திருக்காங்க வாந்தியா, ஏதோ கை கால் சுகமாகவும் ஏதோ நல்லது நடக்கும்னு வந்திருக்காங்க. முடியல வெளியில போய் உட்காந்துட்டாங்க.
இப்படியெல்லாம் நிறைய கூட்டங்கள் பின்பற்றுகிற கூட்டங்கள் இயேசுக்கு பின்னால வராங்க. ஆனா அவர்கள்லாம் பின்பற்றுகிறவர்கள் அல்ல, அவர்கள்லாம் பின்னால போறவங்க, இயேசுகிட்ட போய் வர்றவங்க. நீங்க யாரு அதை யோசிக்கணும். இப்போ அவரை எப்படி பின்பற்ற வேண்டும்? புரியுதா? அவரை எப்படி நாம் பின்பற்ற வேண்டும்? இப்போ ஒரு தலைவர் இருக்காரு, ஒரு அதிமுக தலைவர் இருக்காரு. அதிமுகவுக்கு ஒரு பெரிய தலைவர் இருக்காரு. அவர் எடப்பாடி பழனிசாமியோ ஓபிஎஸ் யாரோ ஒருத்தர், என்ன இப்ப யாருன்னு தெரியல. அதுல ஒருத்தரை பின்பற்றி போன மக்கள் என்ன சொல்லுவாங்க? கலைஞர் வாழ்க, கருணாநிதி வாழ்க, இது சூரியன் வாழ்கன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. இந்த கொள்கை அடிப்படையில் இதெல்லாம் என்ன இருக்குதோ இதை மாத்திரம் அவங்க பின்பற்றி இதன் வழியில இவங்க என்ன போடுறாங்களோ அந்த ரூல்ஸுக்கெல்லாம் கீழ்ப்படிஞ்சு போகணும். இது கட்சியில இருக்கிற விஷயங்கள். கட்சி தலைமை என்ன சொல்லுதோ அந்த தலைமைக்கு பின்னால போவாங்க. தலைமை என்ன சொல்லுதோ அதை கேட்பாங்க. அல்லேலூயா. தலைமையை மீற மாட்டாங்க. தலைமை இந்த கூட்டணிக்கு வான்னா அந்த கூட்டணிக்கு எல்லாரும் போயிடுவாங்க. இந்த கூட்டணிக்கு போகலான்னா இந்த கூட்டணிக்கு போயிடுவாங்க. அங்க போகலான்னா அங்க போயிடுவாங்க, இங்க போகலான்னா இங்க போயிடுவாங்க. இது என்னது? பின்பற்றுதல். நம்ம இயேசுகிட்ட, நம்ம இயேசுவை பின்பற்றுகிற மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு அறிவு கூட இல்லை. கொள்கை பிடிப்பு யாருக்கிட்டையுமே கிடையாது. அஞ்சலி அப்படியே பிள்ளையை தட்டிக்கிட்டு என்ன பார்க்கணும், அங்க பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. பிரசங்கம் பண்றது நான் தானே, உன் பொண்ணு இல்லையா? கவனி. அல்லேலூயா. இப்ப கொள்கை பிடிப்பு இல்லாம இயேசுவை பின்பற்றுகிறவர்களா நீங்க இருப்பீங்கன்னா முடிவு உங்களுக்கு எப்படி போயிடும்? அபத்திரமா போயிடும், அபத்தமா போயிடும். சரி, எப்படி பின்பற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு 4 காரியம் சொன்னோம். அல்லேலூயா. முதலாவது உபாகம புத்தகம் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். உபாகமம் 13:4.
நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரை பின்பற்றி,
நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரை பின்பற்றி முதலாவது அவருக்கு பயந்து நடக்கணும்.
அவருக்கு பயந்து,
முதலாவது அவருக்கு பயந்தவர்களாய் அவரை பின்பற்றணும். அல்லேலூயா. உலகத்துக்கு பயந்துகிட்டு இல்ல, உன் ஜாதி மதத்துக்கு பயந்துகிட்டு அல்ல, ஊரு கட்டுப்பாட்டுக்கு பயந்துகிட்டு அல்ல, அவருக்கு பயந்து அவரை பின்பற்ற வேண்டும். அல்லேலூயா. இரண்டாவது,
அவர் கற்பனைகளை கைக்கொண்டு,
அவருடைய கற்பனைகளை கை கொள்ளணும். முதலாவது அவருக்கு பயப்படணும், பயந்து அவரை பின்பற்றணும். அவர்தான் நமக்கு பரலோகத்தை கொடுக்கக்கூடியவர். பரலோகத்தையும் பாதாளத்தையும் உடையவர். பரலோகத்தின் திறவுகோலை உடையவர், பாதாளத்தின் திறவுகோலை உடையவர்.
அல்லேலூயா. எல்லாவற்றையும் ஜெயித்தவர் அவர் போதும்னு என்ன பண்ணணும்? அவருக்கு பயந்து நடக்கணும். அவருக்கு பின்னால அவருக்கு பயந்துட்டு போகணும். அவர் தான் எனக்கு எல்லாம் செய்ய முடியும், உலகம் எதுவும் செய்யாது அப்படின்னு அவருக்கு பயந்து அவரை பின்பற்றணும். இரண்டாவது, அவருடைய கற்பனைகளை கை கொண்டு அவரை பின்பற்ற வேண்டும். அல்லேலூயா. ஏன் கற்பனைக்கு நான் வாழக்கூடாது. ஏன் மனசுல என்னை பத்தி ஒரு கற்பனை வச்சிருக்கேன், அந்த கற்பனைக்கு நான் இயேசுகிட்ட போய் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது. தேவைகளை கேட்கலாம். என்னை பற்றி எனக்கு ஒரு கற்பனை இருக்கு, அந்த கற்பனையெல்லாம் நிறைவேற்றுங்க. அப்படி தேவனை பின்பற்றக்கூடாது. அவர் நம்மளை பற்றி வைத்திருக்கிற கற்பனைகளை குறித்து நாம் அறிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அந்த கற்பனைகளுக்கு ஏற்றபடி நம்மளை அவர் எப்படி உருவாக்க நினைக்கிறாரோ அப்படி நம்மளை அவர் உருவாக்கணும்னு என்ன பண்ணணும்? ஏய் கவனி, அவர் என் வாழ்க்கையை குறித்து என்ன நினைக்கிறாரோ அதன்படி நான் வாழணும் அப்படின்னு நினைச்சு அவரை பின்பற்றணும். அல்லேலூயா. ஏன் விருப்பப்படி நான் வாழணும்னு ஆசைப்படக்கூடாது. அவர் விருப்பப்படி அவருடைய கற்பனைகளின்படி நான் வாழணும்னு ஆசைப்பட வேண்டும். அவருக்கு பயந்து அவர் கற்பனைகளை கை கொண்டு
அவர் சத்தத்தை கேட்டு
அவர் சத்தத்தை கேட்டு, அவர் சத்தத்தை கேட்டுக்கொண்டே அவரை பின்பற்ற வேண்டும். தாமஸ் ஐயா முடியலன்னா ஏஞ்சி நில்லுங்க, ஒன்றும் இல்லை, ஏஞ்சி நின்று பிரசங்கத்தை கொஞ்ச நேரம் கலங்க, எழும்பி நில்லுங்க. அல்லேலூயா. தூக்கம் வர்றது ரொம்ப அசதியா இருக்குன்னா எழும்பி நின்றுடுங்க. அவருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டே அவரை பின்பற்ற வேண்டும். அல்லேலூயா. யார் சத்தத்தை கேட்கக்கூடாது? சில வேளை பேய் பேசுவான், சில வேளை உலக மனுஷர்கள் பேசுவாங்க, நீ போற போக்கெல்லாம் சரியில்லை, நீ இப்படியெல்லாம் போகக்கூடாது, நாங்கள் சொல்றதை நீ கேட்கணும், நம்ம ஜாதி ஜனத்துக்கெல்லாம் ஒரு கட்டுப்பாடு இருக்கு, அதுக்கு நீ கீழ்ப்படியணும், நம்ம ஊரு கட்டுப்பாடு இருக்கு, நமக்கு உறவு முறைக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு, செத்தாக்கா ஒருத்தனுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு, அப்படியெல்லாம் ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளை சத்தம் கேட்குது, உலகத்து சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. அல்லேலூயா. இயேசுவை ஏற்றுக்கொண்டான். ஆனா இயேசுகிட்ட வரும்போதே காதுல சத்தம் கேட்குது. யார் சத்தம்? அவனை மிரட்டுற சத்தம், அவனை சொந்தக்காரன் சத்தம், அல்லது அவனுக்கு என்னெல்லாம் கட்டுப்பாடு இருக்குங்கிற சத்தம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒருத்தன் இயேசுகிட்ட வரான். எப்படி வரான்? பயம். எதுக்கு பயம்? உலகத்துக்கு பயந்து போய் உலகத்தை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது, உலகத்தார் நம்மளை பார்த்துடக்கூடாது, அந்த சர்ச்சுக்குள்ள நுழையும் போது அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்து அப்படி மெதுவா வந்து நுழையிறான். ஆனா சாராய கடைக்கு போறதுக்கு எவனும் அந்த மாதிரி நினைக்கிறது இல்லை. வெக்கம் கெட்டு போய் நிக்கான் சாராய கடையில வாசல்ல. எவ்வளவு நேரத்துக்கு? காலையில 11 மணிக்கு திறக்கிறான்னாக்கா 1 மணி வெயில்ல, உச்சி வெயில்ல நிக்கிறான் வரிசையில. ரேஷன் கடையில நிக்கிற மாதிரி ரொம்ப வெக்க துக்கம் இல்லாம நிக்கிறான். அல்லேலூயா. போறவன் வர்றவன்லாம் நம்மளை பார்க்கிறானே, நம்ம இப்படி நிக்கிறோமே, இது அசிங்கம் இல்லையான்னு கூட அவனுக்கு நினைக்கல. ஒரு குவார்டர் வாங்குறதுக்கு அவ்வளோ நேரம் வெயில்ல நிக்கிறான். வெக்கம் வரலப்பா. ஒரு ஊர்ல அப்போ ஒருத்தன் வந்து பாப்பான்ற பயம்லாம் இல்லை. ஏன்னா அங்க அப்படி இப்படி ஊர்ல இருக்கிறவங்கலாம் வரும்போது, என்ன மச்சான் முன்னால வந்துட்டியா நீ, நான் அங்க போய் வந்துடுறேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு போறான். ஏக்கு நீ முன்னாலே வாங்க, எனக்கும் சேர்த்து ஒரு பாட்டில் வாங்கிரு, நான் போய் வந்துடுறேன் அப்படின்னு சொல்றது. அதுக்கு ஒரு மனுஷனும் பயப்படுறது இல்லை, ஒரு மனுஷனும் தலை குனியறது இல்லை. அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு
அவருடைய சத்தத்தை கேட்டு,
அவருடைய
அவருடைய
அவருடைய சத்தத்தை கேட்டு
சத்தத்தை கேட்டு அவரை
சத்தத்தை கேட்டு, உலக சத்தத்தை கேட்காத, உலக மனிதன் மிரட்டுற சத்தத்தை கேட்காத, ஏசப்பாவுடைய சத்தத்தை கேளு. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரின் சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தரின் சத்தம் மகத்துவமானது. அல்லேலூயா. கர்த்தருடைய சத்தம் தான் உண்மையானது, கர்த்தருடைய சத்தம் தான் வல்லமை உள்ளது. இப்ப கர்த்தருடைய சத்தத்துக்கு மாறா உலக மனுஷனுடைய சத்தத்தை கேட்டு கேட்டு பயந்து பயந்து பம்மி பம்மி இயேசுவை பின்பற்றுவது நியாயம் அல்ல. அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு அவர் சத்தத்தை கேட்டு அவரை
அவரை சேவித்து
சேவித்து.
சேவித்து, அவரை சேவித்து, அவரையே சேவித்து. சேவித்தல்னா என்னது? ஏசப்பாவுக்கு சேவை செய்தல்.
அல்லேலூயா. ஏசப்பாவுக்கு சேவை செய்யும்படி அவரை பின்பற்ற வேண்டும். உனக்கு அவர் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்க கூடாது, நீ ஏசப்பாவுக்கு சேவை செய்யணும். அல்லேலூயா. சபையில ஒரு சின்ன சின்ன பொறுப்புகளை கொடுக்குறோம்னா அந்த பொறுப்பு நீ கர்த்தரை சேவிக்கிற வேலை. ஒரு கர்த்தரை சேவித்து. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, நேரத்துல அண்ணன் வந்து விறகெல்லாம் பொளந்து பொளந்து எல்லாத்தையும் கீறி போடுச்சு. ஒரு சேவி. அதே மாதிரி பிரவீன் அம்மா வந்தாங்க, உட்காந்து இந்த ஓலையெல்லாம் கிழிச்சு அந்த தொடப்பெல்லாம் ரெடி பண்ணாங்க. அது என்னது, இந்த பக்கம்லாம் எல்லாம் சுத்தம் பண்றதுக்காக ஒரு ஒரு பொருளை, உபயோகமான பொருளை ரெடி பண்றாங்க. அது ஒரு சேவித்தல். அல்லேலூயா. எழுப்பி இந்த அங்கங்க இருக்கிற குப்பையா கிடக்கிறது அந்த குப்பையெல்லாம் பெருக்கி சுத்தம் பண்றாங்க. அது ஒரு சேவிப்பு. இதுக்கெல்லாம் பலன் உண்டு. ஆண்டவரை சேவிக்கிறவர்களாய் அவரை பின்பற்ற வேண்டும். இப்ப எத்தனை காரியம் சொல்லியிருக்கேன்? 4 விஷயம். முதலாவது அவருக்கு பயப்படணும். இரண்டாவது கர்த்தரை அவருடைய கற்பனைகளை கை கொண்டு பின்பற்ற வேண்டும். மூன்றாவது அவருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டே பின்பற்ற வேண்டும். நான்காவது அவரை சேவித்துக் கொண்டே பின்பற்ற வேண்டும். அல்லேலூயா. அப்படித்தான் கர்த்தரை பின்பற்ற வேண்டும், இயேசுவை பின்பற்ற வேண்டும். இப்படிதான், இதுதான் பின்பற்றுதல்னு அர்த்தம். இல்லைன்னா நீங்க வந்து போற கேஸ். சாராய கடைக்கு ஒருத்தன் வந்து போவான். அல்லேலூயா. கடை பூட்டி இருந்துச்சுன்னா வீட்டுக்கு போயிடுவான். கடை பூட்டலைன்னாக்கா திறந்துருந்துச்சுன்னா எப்போ வந்து கேஷியர் உள்ள நுழைவாரு, பணத்தை முதல்ல நீட்டலான்னு நிற்பான். அதெல்லாம் சேவித்தல் கிடையாது. உலகம் இன்னைக்கு அநேக மனிதனை அசுத்தத்திலையும் அந்தகாரத்திலையும் பொல்லாப்புலையும் தள்ளிக்கிட்டு இருக்கிற காலத்துல நாம் கர்த்தரை பின்பற்றுகிறவர்களாய். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ கர்த்தரை பின்பற்றுகிறவனா பின்பற்றுகிறவளா, அல்லது கர்த்தரிடத்துல ஏதோ ஒரு தேவைக்கு வந்து வந்து போற ஆளா? நல்லா யோசனை பண்ணுங்க. இரண்டாவது வசனம், 4 காரியத்தை சொல்லியிருக்கேன். இப்ப ஐந்தாவது காரியம், யோசுவாவின் புத்தகம் 14ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனம் படிங்க. யோசுவா 14ஆம் அதிகாரம் 8-9 வசனம். யோசுவா 14:8-9.
ஆனாலும் என்னோட கூட வந்த
ஆனாலும் என்னோட கூட வந்த என் சகோதரர்
என் சகோதரர் ஜனத்தின் இருதயத்தை கரை பண்ணினார்கள்.
ஜனத்தின் இருதயத்தை கரைய பண்ணினார்கள்.
கரைய பண்ணினார்கள்.
நானோ என் தேவனாகிய கர்த்தரை
நானோ என் தேவனாகிய கர்த்தரை
உத்தமமாய் பின்பற்றினேன்.
உத்தமமாய் பின்பற்றினேன்.
அந்நாளிலே மோசே,
அந்நாளிலே மோசே,
நீ என் தேவனாகிய கர்த்தரை
நீ என் தேவனாகிய கர்த்தரை
உத்தமமாய் பின்பற்றினபடியினால்
உத்தமமாய் பின்பற்றினபடியினால்
உன் கால் மிதித்த தேசம்
உன் கால் மிதித்த தேசம் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும்
உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் சுதந்திரமாய் இருக்க கடவது என்று
என்றென்றைக்கும் சுதந்திரமாய் இருக்க கடவுது என்று சொல்லி ஆணையிட்டார்.
சொல்லி ஆணையிட்டார்.
அல்லேலூயா. எப்படி பின்பற்றணும்? உத்தமமாய் பின்பற்றணும். ஒரு சின்ன கரதர கூட இருக்கக்கூடாது, ஒரு சின்ன சுயநலம் கூட இருக்கக்கூடாது. ஏசப்பாவை பின்பற்றுகிற விஷயத்துல ஒரு சின்ன மனித ஆலோசனை கூட இருக்கக்கூடாது. தேவன் என்ன சொல்லுகிறார், தேவனுடைய ஊழியக்காரர் என்ன போதிக்கிறார், வசனத்தில் என்ன சொல்லி இருக்கிறது, தேவன் என்னில் என்ன விரும்புகிறார் என்பதை பார்த்து உத்தமமாய் அவரை பின்பற்றினால் ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் நீ கால் மிதித்த தேசம் அனைத்தையும் உனக்கும் உன் சந்ததிக்கும் நான் சுதந்திரமாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்றார். அல்லேலூயா. நீ போய் நடந்த எல்லா நாடும் உனக்கு தாண்டான்னு கொடுத்தார். அந்த தேசம் தான் இன்றைய வரைக்கும் இஸ்ரேல் தேசமாக, யோர்தான் தேசமாக, பலஸ்தீன தேசமாக, அல்லேலூயா, இன்றைக்கும் காணப்படுகிறது. இன்றைக்கும் அந்த தேசம் செழிப்பா தான் இருக்கு. இன்றைக்கும் அந்த சின்ன தேசமா இருந்தாலும் அவ்வளவு ஆசீர்வாதம் அங்கதான் இருக்கு. எப்படி ஆண்டவரை பின்பற்ற வேண்டும்? உத்தமமாய் பின்பற்ற வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், ஆபிரகாமை கூப்பிட்டு ஆதியாகமம் 17ஆம் அதிகாரத்துல, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. அல்லேலூயா. கோல்மால் இருக்கக்கூடாது, திகடுத்தத்தம் இருக்கக்கூடாது, மாய்மாலம் இருக்கக்கூடாது, அண்டர் கிரவுண்ட் வேலை செஞ்சுக்கிட்டு ஆண்டவரை பின்பற்றேன்னு நடிக்க கூடாது. அல்லேலூயா. பகை, கசப்பு, விரோதம் இருக்கக்கூடாது, வைராக்கியம் இருக்கக்கூடாது. கர்த்தரை பின்பற்றுகிறவர்கள் உத்தமமாய் பின்பற்றணும். அப்படி பின்பற்றினா நீ வாழ்ற இடத்தை உனக்கு ஆண்டவர் சுதந்திரமா கொடுப்பார். எவன் உனக்கு வீடு தர மாட்டேன்னு சொன்னான், எவன் உனக்கு நிலம் தர மாட்டேன்னு சொன்னான், அவனை கர்த்தர் தரும்படி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. எவன் உன் நிலத்துக்கு பங்காளி? நீதான் உன் நிலத்துக்கு அதிகாரி. எவன் உன் நிலத்தை புடுங்கலான்னு பாக்குறான், கர்த்தர் விட மாட்டார். அதை புடுங்கி உன்கிட்ட தருவார். அவனதையும் சேர்த்து வேணா கொடுப்பார் புடுங்கி. அல்லேலூயா. இன்னைக்கும் சொல்றான், முஸ்லிம்கள் எல்லாம் இஸ்ரவேல் மக்கள், அதாவது யூதர்கள் மகா கொடியவர்கள், நன்றி கெட்ட நாய்கள். அவர்களெல்லாம் ஆரம்ப காலத்துல பலஸ்தீனர்கள் தான் நாடு விட்டாங்க, வீடு விட்டாங்க, அவங்களுக்கே இப்ப துரோகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல, அது அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின பூமி. அல்லேலூயா. அங்கே கானானியராகவும் ஏத்தியராகவும் எபூசியராகவும் கிர்காசியராகவும் ஏவியராகவும் காணப்பட்ட அந்த துஷ்ட ஜாதிகள், அவர்களை துரத்தி விட்டு நான் இந்த தேசத்தை உனக்கு தருவேன்னு யார் சொன்னா? ஆண்டவரே சொன்னார். அல்லேலூயா. ஏன்னா அவெல்லாம் கடுமையான பாவங்களை, ஆண்டவருக்கே அருவருப்பு உண்டாக்குகிற பாவங்களை செய்து தெய்வம் என்று ஒருவரை நினைக்காம பாவிகளாய் இருந்தவனுங்க, தன் சுய இஷ்டத்தின்படி சுய இச்சையின்படி வாழ்ந்தவங்க, அவங்களை அடிச்சு துரத்திட்டு ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை கொண்டு வந்து விட்டார். அல்லேலூயா. வெறும் 20,000 பேராக உள்ளே நுழைந்தார்கள். அல்லேலூயா. நமக்கு இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச போதுதான் 1947 தான் இஸ்ரேலே என்ன செஞ்சிச்சு? சுதந்திரம் அடைஞ்சிச்சு. அன்னைக்கு சுதந்திரம் அடைகிற காலங்கள்ல வெறும் 20 லட்சம் பேர் தான் இருந்தாங்க. இன்னைக்கு இஸ்ரேலுடைய பாப்புலேஷன் எவ்வளவு தெரியுமா? இஸ்ரேலுடைய மக்கள் தொகை எவ்வளவு தெரியுமா? எல்லாம் என்ன பாரு, என்ன தூங்குறியா? இஸ்ரேலுடைய மக்கள் தொகை இன்னைக்கு எவ்வளோ? 1 கோடி. அல்லேலூயா. ஒரே 1 கோடி தான். நம்ம மக்கள் தொகை எவ்வளோ? 148 கோடி. 148 கோடி உள்ள நாடு அவனுக்கு பயப்படுறான். 1 கோடி பேர், ஒரே கோடி பேர் தான் ஆண்டவருடைய பிள்ளைங்க. இது யூதர்கள், வாக்குத்தத்த சந்ததியினர், தேவ ஜனங்க. அல்லேலூயா. அந்த தேசத்தை பார்த்து எல்லா பேரும் பயப்படுறான், அலறான். உலக நாடுகள் அத்தனையும் சேர்றான், நம்ம அடிச்சிடலாமா அடிச்சிடலாமா. இப்ப பார்த்தா ஈரானை விட்டு சாத் சாத்துன்னு சாத்தனா பாருங்க, ஈரானே அடங்கி போனான். அல்லேலூயா. ட்ரம்ப் கொஞ்சம் அமைதிப்படுத்திட்டார், போதும், அதுக்கு மேல வானாம், இல்லைன்னா தொலைஞ்சிருவானுங்க, மொத்தமே போயிடும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாக்குத்தத்த பூமி. ஆண்டவர் அன்றைக்கு ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி கையளித்த அந்த பூமியை இன்னிய வரைக்கும் ஆண்டவர் அவங்களுக்கு தான் வச்சிருக்காரு. ஏன்? அவன் உத்தமமா பின்பற்றினான். நீ அவன் உத்தமமா பின்பற்றினார். நீ எப்படி பின்பற்றுகிறாய்? நீ எப்படி பின்பற்றுகிறாய்? நீ எப்படி பின்பற்றுகிறாய்? ஆண்டவரை பின்பற்றுகிறது எப்படி பின்பற்றணும்? முதல்ல 4 விஷயம்.
கர்த்தருக்கு பயந்து பின்பற்ற.
இல்ல, முதல்ல 4 விஷயம், இப்போ ஒரு விஷயம், மொத்தம் 5 விஷயம் சொல்லியிருக்கேன்.
5.
அல்லேலூயா.